Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம் சார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிரடியாக வரிகளை விதிக்கிறார் இந்தியா மீது. ஏற்கனவே இருபத்தி ஐந்து சதவீதம், இப்போ வந்து ஐம்பது சதவீதம். குறிப்பாக அந்த ரஷ்யா ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்குவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. அதற்கு மோடியும் சரி, விவசாயிகளுடைய நலன் காக்க எந்த எவ்வளவு பெரிய தொகையானாலும் நாங்கள் கட்ட தயாராக இருக்கிறோம்னு மோடி பதிலடி கொடுக்குறாரு. இந்த ட்ரம்ப் வரி விதிப்பையும் சரி, மோடி அவர்களுடைய கருத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விவசாய நலம் காக்க நாங்கள் என்ன விலையும் கொடுக்குறோன்றதை நீங்கள் அந்த அர்த்தத்தில் தான் அவர் சொன்னாரான்றது நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது வந்து கட்டுவோம்னா இதுக்கும் விவசாயத்துக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, எவ்வளவு பெரிய தொகையானாலும் கட்ட தயார், மக்கள் நலன் காக்க.
ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு? ரஷ்யாவிடமிருந்து நீங்கள் வாங்குற எனர்ஜி வந்து உக்ரைனுடனான போரை ஃபியூல் பண்ணுது அப்படின்னு காரணம் சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? வழக்கம் போல் அஜித் தோவல் ரிசைன் பண்ணுறாரு, சரி ஓகே, வழக்கம் போல் போய் கெஞ்ச வைக்கணும் இவர்கிட்ட போயிட்டு, நாங்கள் அப்படிலாம் போகல, உக்ரைன்கிட்ட சும்மா தான் போனோம் அப்படின்னு ஒரு ரஷ்யாட்ட கெஞ்சுற மாதிரி போய் கெஞ்ச வேண்டியது தானே, அப்படி தானே கெஞ்சுவார், அதுதானே அவருடைய பாலிசி. அதை விட்டுட்டு உங்களுடைய நிலைப்பாடை தெளிவுபடுத்தணும். ரஷ்யா நாங்கள் எந்த நாடோடு தொடர்பு வைக்க வேண்டும் என்று எங்களை நிர்பந்திப்பதற்கு நீ யாரு? இவங்க பொழுதன்னைக்கும் பார்லிமெண்ட்ல எந்திரிச்சிட்டு நேரு மாதிரி இல்லை நேரு மாதிரி இல்லைங்கிறாங்க. அமெரிக்க பாராளுமன்றத்திலேயே சோவியத் ரஷ்யாவிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கிறது என்று பேசக்கூடிய நெஞ்சுரம் ஜவஹர்லால் நேருவுக்கு இருந்துச்சு. இப்போ துரதிருஷ்டவசம் ஒரு முதுகெலும்பில்லாத பிரதமர் நமக்கு அமைந்துட்டாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். ஏன்னா ரஷ்யாவுடனான உங்களுடைய இது வந்து வாஷிங்டன் சொல்றது அதுதான். என்னன்னா உக்ரைனுடனான போரைக்கு ரஷ்யாவுக்கு உதவுவதாக இந்தியா, நாம என்ன போய் போர் செய்யணும் போய் ரஷ்யாட்ட போய் சொல்றோம்? நம்முடைய நிலைப்பாடு என்ன அதையும் தெளிவுபடுத்துறாங்க. நம்ம வந்து நமக்கு என்ன தேவையோ அதுதான் நம்ம ரஷ்யா கூட நம்முடைய தொடர்புகளை வச்சிருக்கிறோம். அது இப்போ உக்ரைன் போர் நடந்த போது தான் நம்முடைய வர்த்தகத்தை வந்து நம்ம வச்சோமா ரஷ்யா கூட? இந்த தேசத்துக்கு என்ன தேவையோ அந்த அவசியத்துக்காக தான் நம்ம ரஷ்யா கூட வச்சிருக்கிறோம். அப்போ இவன் இந்த பாதிப்பின் மூலமாக ஒரு விவசாயிகளுக்காக நம்ம என்ன வேணா செய்வோம்னா வெத்து வாயில இவர் என்ன வேணா பேசிட்டு போயிடலாம். ஆக மொத்தத்தில் உழக்க அடி வாங்க போகிறது இந்தியர்கள் தான். ஐம்பத்தி ஐந்து சதவீத இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸ் இந்த டேரிஃபை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க. நூற்றில் ஐம்பத்தி ஐந்து சதவீத இந்தியாவுடைய ஏற்றுமதி வந்து இந்த டேரிஃபால் பாதிக்கப்பட போகிறது. அதில் கீ செக்டார்ஸாக textiles, gems, jewellery, leather goods, auto parts, sea food இவைகள் அனைத்தும் கடுமையாக பாதிக்கப்பட இருக்கிறது. இது ஐம்பத்தஞ்சு சதவீதம். இதில் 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 உள்ளதுலேயே ஐம்பத்தைந்து சதவீத விஷயங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட போகிறது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட export around eighty seven billion U S கூடுடைய இது வந்து eighty seven billion U S dollar நம்முடைய இந்தியன் எக்ஸ்போர்ட். இப்போ இதுதான் நம்முடைய export market, largest export market நம்மளது எதுனா யூஎஸ் தான். இதில் கொண்டு போய் ஐம்பது பர்சன்ட் டேரிஃபுங்கிறது என்ன பண்ணோம் அப்படின்னா முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீத காஸ்ட் டிஸ்அட்வான்டேஜை நம்மளுக்கு கொண்டு வரும். அடுத்து முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இது காஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் யாரோடு? Thirty to thirty five percentage cost disadvantage யாரோட சேர்த்து நம்மளுக்கு கொண்டு வரோம் அப்படின்னா வியட்நாம், பங்களாதேஷ்.
நம்முடைய எக்ஸ்போர்ட்டு வியட்நாம் பங்களாதேஷை விட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் காஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் ஆகிடும். அப்போ ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க ஆல்ரெடி யூஎஸ்ல வந்து லோயர் டியூட்டிஸ் வச்சிருக்கிறாங்க. நம்ம அவங்களெல்லாம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிறோம், வியட்நாம் அப்படி பங்களாதேஷ் இப்படி ஒன்றுத்துக்காகாது ஆகும்னு. இப்போ இதனால என்ன ஆகும், நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, கடந்த இருபது ஆண்டுகளிலே ஒஸ்ட் கிரைசிஸை இந்தியா சந்திக்க இருக்கிறது இந்த ஒரு முடிவினால. அப்போ ஆப்கி பார் ட்ரம்ப் கி சர்க்கார் அப்படின்னு இவர் பேசின ராஜதந்திரம், ட்ரம்ப் என் நண்பர்னு இவர் சொல்றாரு, அவரை இவரை நண்பராக ஏத்துக்கிட்டாரான்னு தெரியாது. அன்னைக்கு எங்க தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது முப்பது முறை, அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு முறை அவர் சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு, நான் தான் போறேன்னு நிறுத்தினேன், நான் தான் போறேன்னு நிறுத்தினேன். அவர் வெறும் வாயோட மட்டும் சொல்லலை, என்ன சொன்னாரு, வர்த்தகத்தை காரணம் காட்டி நான் நிறுத்தினேன்னாரு. இப்ப அதே வர்த்தகத்தை வச்சு நம்மளை மிரட்டிட்டு இருக்காரு.
இல்லை, இப்போ ராகுல் காந்தி சொல்றாரு மோடியுடைய பலவீனத்தினால நாடு பலவீனம் அடையக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நடக்கிற விஷயங்களை பார்த்தா அப்படி தெரியல இல்லையா? அமெரிக்கா எதிர்ப்பு நிலையை மோடி எடுக்கிறாருல, ஆகஸ்ட் முப்பத்தொன்னுல சீனா போறாரு, ரஷ்யாவுடனான வர்த்தகம் தொடரும்ங்கிறாரு. ஒரு தில்லான முடிவை நோக்கி மோடி நகர்றாருன்னு தானே சொல்றாங்க.
தில்லான முடிவை நோக்கி நீங்கள் நகர்ந்தால் பாதிப்பு நமக்கு வரக்கூடாது இல்லை. அவருக்கு ஏதாவது பாதிப்பு, அவர் வழக்கம் போல காளான் சூப் சாப்பிடுவார், சொண்ட ஜெட்டில் ப பயணிப்பார். இப்போ இந்தியாவுடைய ரூபாய் என்ன ஆக போகுது? இந்தியன் ருபி வந்து இப்போ வீக் ஆயிருக்கு, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு குறைந்திருக்கிறது. எக்ஸ்போர்ட் ரிலையன் கம்பெனிஸுடைய ஸ்டாக் வந்து டிராப் ஆயிருக்கு, இந்த ஒரு டேரிஃப் அறிவிப்புனால டிராப் ஆயிருக்கு. யுஎஸ் பையர்ஸ் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஃபைனலாக இவென்ச்சுவலாக இப்போ என்ன நடந்திருக்குன்னா, U S buyers have begun passing Indian products. Indian ப்ராடக்ட்டை ஸ்டாப் பண்ணுறாங்க, ஏன்னா எக்ஸ்போர்ட் டியூட்டி அதிகம். இன்டர்ன் அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இப்போ வியட்நாம் பங்களாதேஷோட சப்ளையர்ஸ் பக்கமாக போகிறாங்க. நீங்க ரஷ்யாவோட, நீங்க அமெரிக்காவை பணிய வைப்பது என்பது, ஒரு நாட்டை பணிய வைப்பது என்பது எப்படி அப்படின்னா, நான் சொல்றேன், பணிய வைப்பது என்பது எப்படி அப்படின்னா, இந்த தேசத்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பணிய வைக்கணும். உங்களுடைய முதுகெலும்பின்மை, உங்களுடைய தெம்பின்மை, உங்களுடைய தைரியமின்மையால் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது. அப்ப நாங்க ரஷ்யாவோட தான் வைப்போம், நீங்க எங்களோட செய்யறது தப்புன்னு பாடம் புகட்டுற அளவுக்கு இந்தியாவை பலமடைய வச்சுட்டாரா பிரதமர்? அதை கூட விட்டுருங்க. சரி, நான் ஒன்று சொல்றேன், நான் சரிங்க சார், நான் ஒண்ணு ஒன்று சொல்றேன். அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை ஓப்பனா, நீங்க சைனாக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், எங்கள் நாங்க என்ன முடிவு, அதுக்கு தான் நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். நிக்சனை பார்த்து மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போரின் போது சொன்னார், we have our backbone straight அப்படின்னார். சொல்லுவாரா மோடி, நரேந்திர மோடி அந்த மாதிரி? சரி தொலைதியா, நீ எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் பாதிப்போடு அனுபவிச்சுட்டு போயிடுறோம், கொஞ்சம் வார்த்தையாவது பேச, ஒரு ரெண்டு வார்த்தையாவது சொல்லேன். We have our backbone straight, we have enough will and resources to face all the atrocities. அனைத்து அனாச்சாரங்களையும் அநியாயங்களையும் எதிர்கொள்வதற்கான அனைத்து வளங்களும் நெஞ்சுரமும் எங்களுக்கு இருக்கு. Someone who is sitting around three thousand four thousand miles away from our country cannot dictate us. Indira காந்தியுடைய வார்த்தை. நிக்சன், ரிச்சர்ட் நிக்சனை பார்த்து சொன்னது. மூணாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டர் அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு எங்களை டிக்டேட் பண்ணக்கூடாது அப்படின்னு. உடனே சங்கிங்க வந்துட்டானுங்க, இதையும் பொய்யாக்கணும்னு. அவர் வந்து இந்திரா காந்தி வந்து அதில் கலந்துக்கிட்ட இராணுவ அதிகாரிக்கு வந்து பதவி உயர்வு கொடுக்கல, பொய். அதில் வந்து அவங்கள கலந்துக்கிட்டவங்களை வந்து பென்ஷன் கொடுக்கல அப்படின்னு. ஆனால் நியாயமாக பார்த்தா முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அந்த கலந்துக்கிட்ட அவரை வெறும் ஆர்மி சீஃபாக இருந்தவரை வந்து இன்னும் அதிகப்படியான பதவி உயர்வு கொடுத்து மாற்றினாங்க. இது வந்து வரலாற்று உண்மை. அப்போ தொண்ணூறாயிரம் பாகிஸ்தான் வீரர்களை சிறைபிடித்து யாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்க வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்க கூடாது அப்படின்னு வாயாள. இப்போ எப்படி இருந்தாலும் பாதிப்பு என்பது உறுதி ஆகி போச்சு. இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே வந்தா நாங்க ரஷ்யாவோட தான் போக போறோம், சைனாவோட தான் போக போறோம். வா ஒரு வார்த்தை தைரியமா பேசுங்க. அவர் ஏன் பேச மாட்டாரு?
மிரட்டலுக்கு அடிபணியல் இல்லையா?
படி பண்ணி அடிப்படையில சொல்லணும்ல, பணிய மாட்டேன்னு வாயை திறந்து சொல்லுங்களேன்.
அதுவே ஒரு தலைவர்
வாயில என்னத்தை வச்சிருக்கீங்க? வாயை திறந்து சொல்ல வேண்டியது தானே. ஏன் சொல்ல மாட்டார் அப்படின்னா அவங்க நண்பர் வாயை திறந்து சொல்லணும்ல, செயல்ல காட்டிட்டு ஏன் ஏன் செயல்ல காட்ட தெரிஞ்சதுல உங்களுக்கு ஏன் வாயை திறந்து சொல்லல?
செயல்ல காட்டுறாருல.
ஏன் சொல்லல வாயை திறந்து? அவன் சொல்றான்ல, அவன் சொல்றான்ல, அவன் என்ன நியாயமா பேசுறான் ட்ரம்ப்? அவன் செய்யறது நியாயமா நியாயமா? அவன் பேசுறது நியாயமா நியாயமா?
இல்லை, அதுவும் ஒரு கேள்வி இருக்குல்ல. இதற்கு முன்பு இந்தியாவோடு நெருக்கம் காட்டிய ட்ரம்ப், மோடியோடு நெருக்கம் காட்டிய ட்ரம்ப் இப்போ பாகிஸ்தானோடு நெருக்கம் காட்டுறாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல, ஏன் அப்படி?
அதுதான் அது ஒரு வெளியுறவு கொள்கையுடைய ஃபெயிலியர். ஜெய்சங்கர் என்ன பேசுறாரு தெரியுமா? ஜெய்சங்கருடைய இது அதுதான் நான் கரெக்டான கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஜெயன் ஜெய்சங்கர் சொல்றாரு, நாங்க மட்டுமா ரஷ்யா கிட்ட வந்து இம்போர்ட் பண்றோம், எங்களை மட்டும் யூஎஸ் வந்து அன்ஃபேரா சிங்கிள் பண்றதுங்களே. ஏன் இதெல்லாம் ஒரு பதிலாயா? அழுகுனியா தெரியல இது. அழுதுகிட்டு நாங்க மட்டுமா வேற இது பண்ணி வச்சிருக்கிறோம், அவன் அந்த நாடெல்லாம் பண்ணதில்லை, இப்படியா பேசுவீங்க? ஒரு வெளியூர் உங்களுடைய it is what does it indicates? What does it indicate? It indicates the utter clear failure of your foreign affairs. உங்களுடைய வெளியுறவு கொள்கை தோற்று இருக்கிறது. சிங்கிள் அவுட் பண்றோம் இந்தியாவுங்கிறாங்க. நீங்க சிங்கிள் அவுட் பண்ணிருக்கணும் பாகிஸ்தானை. இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? மும்பை அட்டாக்குக்கும் பகல்காம் அட்டாக்குக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? மும்பை அட்டாக் முடிஞ்ச உடனே we were able to establish the link between Pakistan and the Mumbai attacks. We got Ajmal Kasab arrested. We made him face the trial. We hanged him. அதனுடைய முடிவு என்ன? அதன் மூலமாக பாகிஸ்தானுக்கும் இந்த இந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு நிரூபிச்சோம். அன்றைக்கு இருந்த அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா பாகிஸ்தானை கண்டித்தார். அவருடைய நிதி நிதி அவருடைய நிதி ஆதாரங்களை தடுத்தோம். பாகிஸ்தான் தீவிரவாத நாடு என்று உலகத்திற்கு சொல்லி காட்டணும், எடுத்து காட்டணும். இன்னைக்கு அதை தவறியதுடைய விளைவு, தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானோடு அவன் நட்புறவு பாராட்டுறான். பாதிப்புக்குள்ளான இந்தியாவை அவன் மிரட்டி பார்க்கறான். ரஷ்யாவுக்கும் உனக்குமே நேரடி போர் கூட கிடையாது. நீ ஆதரிக்கிற உக்ரைன் என்கிற நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் போர். அப்படி ஒரு இவன் நேரடியாக சம்பந்தமே இல்லாத இன்னொரு போர்ல ஈடுபடக்கூடிய ரஷ்யாங்கிற ஒரு நாட்டோடு இந்தியா தொடர்பு வைக்க வேண்டுமா வைக்க கூடாதா என்று சொல்வதற்கு who the hell is Trump? அதை கேட்கறது துணிச்சல் இருக்கா?
அது இல்லைங்கிற போது அது ஃபெயிலியர் அப்படிங்கிறோம். இப்போ புரியுதானே ஏன் வந்து நாங்கள் பஹல்காம் அட்டாக்குக்கும் ட்ரம்ப் அதை நிறுத்தியதா சொல்லும் போது அதை திருப்பி கேளுங்க, அதுக்கு பதிலடி கொடுங்க, ட்ரம்ப் is a liar அப்படின்னு சொல்லுங்கன்னு பார்லிமெண்ட்ல ஏன் ராகுல் காந்தி கேட்டாருன்னு புரியுதா?
அதான் ராஜதந்திரமா இருக்கும். ஏதாவது ராஜதந்திர நடவடிக்கை இல்லை,
இது அந்த ராஜதந்திரத்துக்கு அனுபவிங்க, அனுபவிங்க அந்த ராஜதந்திரத்துக்கு. சார் எப்படி இருந்தாலும் அனுபவிக்க
வரலாற்றை மாற்றுறாரு. அமெரிக்காவை தடுத்து விட்டு ரஷ்யா சீனாவோடு நெருக்கம் காட்டுறாரு. ஏதோ ஒரு ராஜதந்திரம் இருக்குன்னு தானே சொல்றாங்க.
ஓப்பனா சொல்லுங்க. அப்போ அவனை மிரட்டி பாருங்க. ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, நான் சொல்லிட்டேன் பாருங்க, டைரக்டா சொல்லிட்டேன். ட்ரம்ப் செய்வதனால் இந்தியாவுக்கு நேரடி பாதிப்பு இருக்கா? ட்ரம்ப்புடைய நடவடிக்கை இந்தியாவுக்கு நேரடி பாதிப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. இந்தியா ரஷ்யாவோடு தொடர்பு வைப்பதனால் ட்ரம்புக்கு நேரடி பாதிப்பு ஏதாவது இருக்கா? நேரடி பாதிப்பு இருக்கா யூஎஸ்க்கு? இல்லை. நேரடி பாதிப்பே இல்லாத அவன் இவ்வளவு எதேச்ச அதிகாரமா எகத்தானமா நம்மளை பேசிக்கிட்டு இருக்கிறான். நீ வாயை மூடிக்கிட்டு நாங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்றோம், இது ராஜதந்திரம், நாங்கள் அங்கே போவோம், நாங்கள் பத்தியா ரஷ்யா நின்றுட்டு பயமுத்துறோம் அவனை, நாங்கள் பத்தியா இங்கே நின்றுட்டு இருக்குது. எப்படி இருக்குன்னா, அஜித் அவர்கள் வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து ஆட்டோ கண்ணாடியை திருப்புவார், திருப்பிட்டு இப்போ இது ஓடும் அப்படின்ற மாதிரி இருக்கு கதை. இதுக்கு பேர் ராஜதந்திரமா? இதுக்கு பேர் கோழைத்தனம்.
இப்போ இந்த விவகாரம் இப்போ இந்த விவகாரத்திலையும் சரி, இதற்கு முன்பு உள்ள விவகாரத்திலையும் சரி, எப்போவுமே ராகுல் காந்தி அவர்கள் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடே இருக்கிறாரு, மோடியை குற்றம் சாட்டுறதிலே குறியா இருக்கிறாருன்னு ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க? இப்போ இந்த விஷயத்துல கூட மோடியை விமர்சிக்கிறாரு, ஆனா இந்தியா சரியான நடவடிக்கை எடுக்குது, இந்திய நாட்டுக்கு ஆதரவாக எப்பவுமே ராகுல் காந்தி இருக்க மாட்டுறாரு.
இந்த தேசம், இந்த தேசத்து மக்களுடைய பிரதிபலிப்பாகத்தான் தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறாருன்னு இந்த சம்பவத்தோட நீங்க புரிஞ்சுக்கலாமே. நீங்க வாயை திறக்காத வரைக்கும் இதுக்கு நான் இப்போ கூட சொல்றேங்க, இதுக்கு ரீசன்லாம் ரொம்ப சிம்பிள், சுத்தி வளைச்செல்லாம் வர முடியல. அதானி மாட்டிகிட்டு இருக்காரு, மோடி வாயை திறக்க மாட்டார். அப்ப எவனோ ஒரு பணக்காரனுக்காக இந்த தேசத்தையே பணையம் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சுயநலவாதியை என்னன்னு சொல்றது? இப்ப தலைவர் ராகுல் காந்தி சொன்ன எந்த கருத்துல அவர் சொன்ன மாதிரி நடக்கலன்னு நினைக்கிறீங்க? பாகிஸ்தானும் சைனாவும் ஒன்னாயிட்டு வரான் சொன்னார், நடந்துருச்சா? பாகிஸ்தான், சைனா, பங்களாதேஷ் மூணு பேர் சேர்ந்து இன்னைக்கு கூட்டா இன்னைக்கு வந்து தலைவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. இது யாருக்கு ஆபத்து? இது அன்னைக்கே எச்சரிச்சாரு. துருக்கியுடைய ஆயுதங்கள் இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, கூடவே சைனாவுடைய ஆயுதம் இருந்துச்சு, அதை சொன்னானுங்களா? அதை பத்தி பேசினானுங்களா? அன்னைக்கு பாராளுமன்றத்தில் அதையும் சொன்னார் அவர். நான் I can give you the சீக்வன்ஸுங்க. Corona நேரத்தில் சொன்னார், உடனடியாக இந்தியாவை இழுத்து மூடுங்க, கொரோனா வரப்போகுது அப்படின்னு. காளான் தின்னுக்கிட்டு இருந்தார் நரேந்திர மோடி. நான் சாப்பிட்ட காளான் சூப்பராக இருந்துச்சு தெரியுமான்னு. அப்பவும் தப்பாக பேசினாங்க தலைவர் ராகுல் காந்தி. எவ்வளவு பெரிய பேராபத்தை இந்தியா சந்தித்தது. டிமானிட்டைசேஷன் ஒரு அவசரகதியில் எடுக்கப்பட்ட தவறான முடிவு என்று சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் நீங்களும் மீளலை, நானும் மீளலை அவருடைய பாதிப்பிலிருந்து. சொன்னது என்னமோ கரு கருப்பு பண முதலாளிகள் பாதிக்கப்படுவாங்கன்னு, ஆனால் பாதிக்கப்பட்டது என்னமோ அப்பாவி மக்கள். அன்னைக்கும் தலைவர் ராகுல் காந்தி அதை கரெக்டாக தான் சொன்னார். விவசாயிகள் போராட்டத்தின் போதும் தன்னுடைய கருத்தை மிக தெளிவாக சொன்னார். எழுநூறு விவசாயிகள் செத்ததுக்கு பிறகு அதை வாபஸ் வாங்கினீங்க, என்ன பிரயோஜனம்? இதுக்கு பத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். பாகிஸ்தானும் சைனாவும் ஒன்று சேரக்கூடியது மிகப்பெரிய ஆபத்தை நமக்கு தரும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ட்ரோன்ஸ்ல இருந்து உளவு பார்க்கக்கூடிய கருவிகள் வரைக்கும் எல்லாம் சைனால இருந்து தான் பாகிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் வாங்கியிருக்கு. அப்போ அதை பாராளுமன்றத்தை சொன்னார். இதை நான் சொல்லும் போது சிரிச்சிங்க, இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு. மீண்டும் நரேந்திர மோடி சிரிச்சுட்டு தான் இருக்கார் ராணுவத்தில். அப்போ last but not least, Trump லயர்னு சொல்லுங்க, அவன் ஒரு பொய்யன்னு சொல்லுங்கன்னாரு.
ஏன் அப்படின்னா அப்பதான் அந்த ஆளுக்கு மணி கட்ட முடியும். Who is to bell the cat? நம்ம நம்ம மணி கட்டணும் இந்தியாவில், சொல்லுங்க, ஓப்பனா பேசுங்க அப்படின்னாரு. இது இதுக்கு முன்னால் என்ன பண்ணாரு? கை காலெல்லாம் கட்டி விட்டு அமுச்சு விட்டான் அவன். அதெல்லாம் மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இன்னும் நேக்கா மறந்துடுறாங்க. என்னத்த விஸ்வகுருன்னு ஒரு சாதாரண Colombia, if I'm right, Colombia நாட்டு அதிபர் வந்து ஓ ஓப்பனாக பேசணும். என் நாட்டாதவங்களாம் நீ அனுப்பக்கூடாது, நான் வேணா ராணுவ விமானத்தை அனுப்புறேன், எங்க நானே வாங்கிக்கிறேன் எங்கள் மக்களை, இப்படி செய்யறது தப்பு அப்படின்னு அவனுக்கு இருந்த ஒரு நெஞ்சிரம் கூட நம்ம நாட்டு பிரதமர் இருக்கல. அப்பவும் ஒரு ஒண்ணுமே கண்டனம் தெரிவிக்கல, வாய் திறக்கல. காரணம், தன்னுடைய நண்பருக்கு இண்டெக்மெண்ட் இருக்காங்க. தன்னுடைய நண்பர் வந்து தொக்கா மாட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ தன்னுடைய ஒற்றை நண்பரை காப்பாற்றுவதற்காக மொத்த தேசத்தையும் பலி கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரை தலைவர் ராகுல் காந்தி கேட்ட எந்த கேள்வியில தப்பு இருந்துச்சு? நீங்க எதை வச்சு இந்தியாவுக்கு எதிராக இருக்காருன்னு சொல்றீங்க?
எதிர்கட்சிகள் மட்டும் இல்லை, நீதிமன்றமே சொல்லுது இல்லை உண்மையான இந்தியரா.
உண்மையான தேசப்பற்றாளராக இருந்தால் நீங்க இப்படி சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. அது துரதிருஷ்டவசமானது, தவறானது, அந்த கருத்து அங்கே தேவையில்லாதது. நீதிமன்றம் கேட்டது உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டுச்சு. அப்போ ஆதாரம் இல்லைன்னா தண்டிக்கணும், அவ்வளோதானே வேலை நீதிமன்றத்துக்கு. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தினுடைய கருத்துக்கள் தலைவர் பிரியங்கா காந்தி கூட அதுக்கு அழகான அறிக்கை சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்துக்கு அது வேலை கிடையாது, பாரதிய ஜனதா கட்சி சொல்ல வேண்டிய பதிலெல்லாம் நீதிமன்றம் பேசிக்கிட்டு இருக்குது அப்படின்லாம் வந்து தெளிவாக சொன்னாங்க. நீங்கள் நீங்கள் கவனித்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், கடந்த காலங்களில் தமிழ்நாடு அரசு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் சகட்டு மேனிக்கு உயர்நீதிமன்றம் பேசிச்சு. உச்சநீதிமன்றம் போனோடனே இதெல்லாம் எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இந்த வார்த்தை இந்த அட்வர்ஸ் ரிமார்க்லாம் தூக்குங்க அப்படின்னு தூக்கிட்டாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு புரியறது சொன்னோன்னா, விஜய் அவர்கள் வந்து அந்த ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கான வரி விஷயத்தில் வந்து விதிவிலக்கு கேட்டு வழக்கு தொடர்ந்தார். அப்போ மரியாதைக்குரிய எஸ்எம்எஸ்ஜே வந்து என்ன சொன்னார்னா, ரீலில் மட்டும் ஸ்டாராக இருக்காதீங்க, ரியல்லையும் ஸ்டாராக இருக்காங்க. அவர் வரி கட்ட தயாராகிட்டார். அந்த வார்த்தையை நீக்கணும் நீதிமன்றம் போனார், நீதிமன்றம் அந்த வார்த்தையை நீக்கிச்சு. அந்த மாதிரி இது தேவையில்லாத வார்த்தை, துரதிருஷ்டவசமானது, ஒரு ஜனநாயக நாட்டில் அவசியமற்றது. எதிர்கட்சி தலைவருக்கு இதை விட்ட வேற என்ன வேலை இருக்குன்னு கேட்குறேன். அப்படி இல்லையா, தப்பா தூக்கில் கூட போடுங்க, ஸ்டேட்மெண்ட் தப்புனா தூக்கில் போடுங்க, அனாவசியமான இந்த வார்த்தைகளை பேசாதீங்க. அப்போ இந்த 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 கேள்விகள் எதிர்கட்சி தலைவர்னா வேற யார் எழுப்புவா? இருபத்தஞ்சு பேரை வந்து அடிச்சே கொன்னாங்க அப்படின்னு சொல்லி தலைவர் ராகுல் காந்தி சொன்னார். அது நடந்தது உண்மையா? நடந்தது உண்மை. அப்போ எல்லை தாண்டி அவன் வராமையா அது நடந்துச்சு. நம்ம ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் எங்க எங்க உங்களுக்கு ஆதாரம் அப்படின்னு கேட்டால், எல்லையில கணக்கு எடுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த எல்லை மக்களை போய் சந்தித்தார் தலைவர் ராகுல் காந்தி தன்னுடைய யாத்திரால. அப்படி சந்திக்கும் போது அந்த மக்கள் வந்து சொன்னாங்க, எங்கள் வீடுகளும் நாங்கள் இது வரைக்கும் போன தூரம் இருந்துச்சுல, இங்கே இருக்கும்போது அவ்வளோ தூரம் போய்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு அவ்வளோ தூரம் நம்ம எங்களால் போக முடியல. கேட்டால் அது சைனாவுடைய இடம்னு சொல்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சைனா ஆக்கிரமிச்சுக்கிட்டே உள்ளே வந்துகிட்டு இருக்கிறான் அப்படின்னு அந்த மக்கள் சொன்னதை, அந்த மக்கள் சொன்ன வாதத்தை வைத்து பிரதி அதை வந்து பிரதிபலித்தார் தலைவர் ராகுல் காந்தி. அப்போ அதுக்கான ஆதாரம் கேளுங்க, வா வாங்க நம்ம போகலாம், அதுக்கான ஆதாரத்தை தயாரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற நிலைக்கு வரலாம். இது சொன்னது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் மிகப்பெரிய ஒரு சோகமான துரதிருஷ்டவசமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இதை பார்க்குறேன்.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் நேற்று இந்த தமிழ்நாடு அரசு இந்த திட்டங்களில் முதல்வருடைய பெயர் இடம்பெறக்கூடாது அப்படின்னு அதிமுகவை சார்ந்த சி வி சண்முகம் வழக்கு போட்டிருந்தார். அதில் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அம்மானு பேர் இருக்கும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு பேர் இருந்தால் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி பல்வேறு காட்டமான விமர்சனங்களை வைத்திருக்கிறாரு. இந்த வழக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உச்சநீதிமன்றம்
அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னா என்ன? அதாவது ஒரு எப்படி சொல்கிறதுனா, மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அம்மா உணவு இருந்துச்சு, அம்மா வாட்டர் இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நம்மளாம் அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம்.
அம்மா பொது பேர் தானே, ஜெயலலிதான்னு வைக்கல.
ஓகே ஓகே பட் அதில் என்ன மீன் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. அப்படி ஒரு அப்பான்னு வச்சிருந்தா சும்மா இருந்திருப்பாங்க போல. ஒரு வேளை தன்னை அப்பான்னு சொன்னார், அந்த அப்பான்னு சொன்னால் சும்மா இருந்திருப்பாங்க போல. மேபி ஒரு காலம் அப்பவும் கொஞ்சம் கொடு கொடுத்தானே இருப்பாங்க, ஏதாவது சொல்லித்தானே இருப்பாங்க. இல்லை அம்மானா என்ன யாருன்னு தெரியும்ல. நம்மளே ஒரு கட்டத்தில் வந்து மரியாதையாக அப்படி தான் அவங்களை கூப்பிட ஆரம்பித்தோம். அவங்க ஒரு வயதாச்சு, அவங்களுக்கு ஒரு இது ஒரு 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 ஸ்டேட்டஸ் வந்துருச்சு. அது அம்மானா யாரை குறிக்கும்? சரி, ஃபோட்டோ யாருது இருந்துச்சு? அம்மா உணவகத்தில் யாருடைய ஃபோட்டோ இருந்துச்சு? அம்மா வாட்டரில் யார் ஃபோட்டோ இருந்துச்சு? அவங்க ஃபோட்டோ தானே இருந்தது. இப்போ அதுவும் தானே சொல்கிறாரு, அவங்க புகைப்படம், அவங்க பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்தே சிட்டி கவுன்சில் எல்லாம் தீர்மானம் போடுறாங்க, இந்த கயிறு கையில் கையில் இருக்கிற ரிக்ஷாவை வந்து தடை செய்யணும் அப்படின்னு. நாற்பதுகள்ல இருந்தே அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அவ்வளவு விரைவாக அதை வந்து ஒழிக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ப்ரைவேட்டாக பிறர்கிட்ட நிதிகளை பெற்று, if I am right, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலான கையை இழுக்கிற ரிக்ஷாவை வந்து சைக்கிள் ரிக்ஷாவாக மாற்றணும். அப்பயாவது இந்த ஒரு மோசமான நிலைமை இல்லை, அது ஒரு மனிதனை சக மனிதன் சுமக்கிறதுங்கிறது, அப்போ அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய முயற்சி பண்ணி ஒரு நிதியை திரட்டி, அதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர்கள் மூலமாக கூடுதல் நிதியை திரட்டி பர்சனலாக அந்த அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், மறைந்த முன்னாள் முதல்வர் அவர்கள் அந்த ஒரு இனிஷியேட்டிவை எடுத்து அதை செய்தாங்க. அதை செஞ்சது வந்து மிகப்பெரிய புரட்சி. நான் நாற்பதுலேருந்து முயற்சி எடுக்க முடியாதது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அவங்க மாற்றினது தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது இப்போ வரைக்கும் வந்து வெறும் ஒரு சைக்கிள் ரிக்ஷாவாக இருக்குது. அதை கொடுத்து மாற்றினாங்க, ஃபுல்லாக அதை அப்படியே மாற்றினாங்க. அப்படி மாற்றிய போது அப்போது இருந்த எம்ஜிஆர் அவர்கள் கருத்து சொன்னார், அதில் வந்து கலைஞருடைய புகைப்படம் இருக்குது அப்படின்னு சொன்னார். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், வரலாற்று ரீதியாக என்ன செய்யப்படுது, அது வந்து எவ்வளோ பெரிய புரட்சி. அந்த திட்டத்திற்குள்ள பார்க்கல, அந்த திட்டத்தின் மூலமா என்ன நல்லது நடக்க போகுதுங்கிறத பார்க்கல. மாறாக இவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அதில் வந்து ஸ்டாலின் படம் இருக்குது, அதில் வந்து ஸ்டாலின் பேர் இருக்குது அப்படின்னா நீதிமன்றம் கேட்ட கேள்வி என்ன, இந்த ஸ்டேட்ல மட்டும்தான் முதல்வருடைய பேர் வச்சு வருதா? அதுவும் ஒரு திட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகிறது ஒரு வாரத்துக்கு முன்னால் வர்றது உங்களுடைய தீய நோக்கத்தை காட்டுது, உங்களுடைய நோக்கம் சரியில்லைன்னு காட்டுது. அப்போ இந்த திட்டத்துக்கு மட்டும்தான். இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் அந்த மாதிரி திட்டங்கள்ல வந்து முதல்வருடைய புகைப்படங்களும் வந்து எல்லாமே போட்டு தானே வருது, எல்லாமே வச்சு தானே வருது. அப்போ இதில் மட்டும்தான் வர மாதிரி பேசுறது ஏன்? நீதிமன்றத்தில் வந்து முகுல் ரோஹத்கியும் மரியாதைக்குரிய வில்சன் அவர்களும் வைத்த வாதங்கள் ரொம்ப சிறப்பானது. நமோன்னு இருக்குது, நரேந்திர மோடியை பேர் சொல்லியே வருது. அப்போ அதையெல்லாம் கேட்காத இவருக்கு வந்து இவருக்கு வேற இன்டென்ஷனு அப்படின்போது நீதிமன்றம் ரொம்ப அழகாக வந்து அதை சொல்லிச்சு. ஒரு வாத ஒரு வாதம் வந்து அதில் நீதிமன்றம் சொன்னது வந்து, time and again we have observed that political battle should be settled before the electoral roll and court should not be used for this. அடிக்கடி நாங்கள் பார்த்துருக்குறோம், உங்களுடைய அரசியல் போட்டிகளை வந்து அரசியல் களத்திலே முடிச்சுக்கணும். எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா சி வி சண்முகத்துக்கு? நீ அரசியல் தான் பண்ணுறங்கிறத தாண்டி உன் அரசியல் களத்திலே முடிக்க வேண்டிய விஷயத்தை வந்து நீதிமன்றத்துக்கு எழுதிட்டு வரக்கூடாது.
எல்லாம் இந்த நாட்டு நாடு தழுவிய அளவிலே வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸுடைய பேர் வந்து ஸ்கீம்ஸில் பயன்படுத்தப்படுவது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது political parties we do not appreciate the anxiety of the petitioner to choose only one political party and one political leader. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு பொலிட்டிக்கல் லீடரை மட்டும் சூஸ் பண்ணிட்டு வருது. ஏன்னா இவங்களுக்குலாம் சட்ட ரீதியான பின்புலம் தெரியல. ஏன்னா ஒரு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறதாமா இருந்தால் கூட நீதிமன்றங்களில் கேட்கக்கூடிய பல கேள்விகளில் ஒரு முக்கியமான கேள்வியாக என்ன வருது அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி எத்தனை விஷயங்களை நீங்கள் கையாண்டு இருக்கிறீங்க. பொது நல வழக்கு அப்படின்னு வரும்போது பொதுவாக நீங்கள் என்னென்ன அப்படி செஞ்சிருக்கீங்க, உங்களுடைய பின்புலம் அப்படி இருக்குதானே. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கிற பல திட்டங்களை பற்றி பேசிட்டு இதையும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருந்திருக்கும். இவங்களுடைய துர்நோக்கத்தை வந்து உச்சநீதிமன்றம் புரிஞ்சுக்கிச்சு.
இல்லை, அது தள்ளுபடி பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா ஒரு கண்டனம் மாதிரி தெரிவிச்சு எதிர்க்கலாம். பத்து லட்ச ரூபாய் அபராதங்கிறது ஒரு ஒரு விமர்சனம் வருது இல்லை, இவ்வளவு அபராதம் தேவையா?
ஒரு நல்ல ஒரு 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 அரசினுடைய திட்டத்தில் நீங்கள் தடுத்துருக்கிறீங்க. உங்களுடைய நோக்கம் அதில் தெளிவாக இருந்தால் நீதிமன்றம் கேட்ட கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்லிட முடியுமா? ஏன் வந்து why one state why one political leader, என்ன பதில்? ஒய் ஒன் ஸ்டேட், நீங்கள் இப்போ போட்டது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் இல்லையா? பொது நல வழக்கு. பொது நலம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற வெறும் ஒரு முதல்வர் மேல மட்டும் தான் வந்துச்சா உங்களுக்கு? இல்லை அவர் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாரா? நியாயமா நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தால் நரேந்திர மோடி போய் ஆரம்பிச்சிருக்கணும். சட்டப்படி அரசமைப்பு சட்டத்தின்படி நரேந்திர மோடியின் பெயரால் வசூல் செய்ய முடியாது. ஆனால் வசூல் நடந்துச்சு நம்ம ஆப்பில், பிரைவேட்டா கவர்மெண்ட் இனிஷிய கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்டை பயன்படுத்தி கட்சிக்கு வசூல் பண்ணாங்க உள்ள பேர் போட்டு. அதையெல்லாம் தடுக்க தவறிட்டீங்க. Is the first? இல்ல. Is the only one? இல்ல. Is it the only political party? அதுவும் இல்லை. அப்போ உங்களை எப்படி புரிய வைக்கிறது? அப்போ இந்த மாதிரி அடுத்த முறை வந்து நீதிமன்றத்தின் நேரங்களை வீணடிக்க கூடாது. அரசியல் மாச்சரியங்களுக்காக நீதிமன்றங்களை அதை செட்டில் செய்கிற இடமா நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதை புரிய வைக்க வேண்டும் என்றால் பத்து லட்சம் இல்லை ஒரு கோடி ரூபா ஃபைன் போட்டிருந்தா தான் சி வி சண்முகத்துக்கு அது இது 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 என்ன பண்ணிருக்கணும்னா நியாயமா இந்த பணத்தை வந்து தமிழ்நாட்டில் உள்ள குடிகாரர்களுக்கு மறுவாழ்வுக்கு வந்து கொடுத்துருந்துருக்கணும். அப்போ
தமிழ்நாடு அரசு நிதியில தான் பயன்படுத்தணும், ஏதாவது நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தணும்.
இல்லை, அது மெயினாக நான் சொன்ன குறிப்பிட்ட நீதிமன்றம் வந்து குடிகாரர்களை சீர்திருத்தத்துக்காக பயன்படுத்தி இருந்தா சி வி சண்முகம் போட்ட வழக்கில் இன்னும் கரெக்டாக இருந்திருக்கும்.
நன்றி, நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.